பொய்யையும் புரட்டையும் தள்ளுவான் உலகுக்கு வழிகாட்டிய வள்ளுவன், விண்ணமுதச் சுவை தந்த கொம்பனே, வியன்றமிழ் பாட்டமைத்த கம்பனே, கவிதைக்குள் வைக்க முடியும் காட்டு தீ, அதை உலகுக்கே நிரூபித்தான் பாரதி. ஒளி வீசும் நிலவே, மரகத மாணிக்கமே, பளிச்சிடும் பொன் வைரமே, தேனை தோற்கடிக்கும் சுவையே, ஈக்கள் மொய்க்கும் இனிப்பே, மலர்போல் மணப்பவளே, மொழிகளின் திருமகளே, அழகிய தமிழ் மகளே, உம்மையும் அவையோரையும் வணங்கி என் உரையை துவங்குகிறேன். தன்னுடைய வாழ்வின் பெரும்பகுதியை தமிழ் மொழியியல் ஆராய்ச்சிக்காக செலவழித்த ஒருவர் தமிழ் மொழியின் பெருமையையும் வரலாற்றையும் நாம் பயணிக்க வேண்டிய பாதையையும் அறிய வேண்டுமென்றால் நீங்கள் இவரை பற்றியும் அறிய வேண்டும். தாம் ஆசிரியராக பணியாற்றிய இடங்களில் எல்லாம் தமிழ் மொழியின் மீது பற்று கொண்ட மாணவர்களை உருவாக்கி பாவாணர் பரம்பரை என்று அடையாளப்படுத்தும் அளவுக்கு தம் மாணவர்களை திறம்பட விளங்கச் செய்து தமிழுக்கு தொண்டாற்றிய ஒருவர். வேர்ச்சொல்லின் புத்தகம் இவர், சொல்லாய்வின் பெட்டகம் இவர், சொற்களை செதுக்கிய சிற்பி இவர், சொல்லாய்வின் அரசர் இவர். வாழும் தமிழுக்கு உயிர் கொடுத்தவர், வாழ்நாள் முழுதையும் தமிழுக்கு கொடுத்தவர் தேவநேய பாவாணர். ஞானமுத்து ஐயாவுக்கும் பரிபூர்ணம் அம்மையாருக்கும்.